எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு எல்லாம் சொல்லுவோம். அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழி பிறக்கணும்னு அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னொன்னு, ஒரு கடினமான சூழ்நிலை என்னால் எதிர்கொள்ள முடியல. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ என்னால் இது முடியாது, எனக்கு ரொம்ப சிரமப்படுறேன். அதாவது நிறைய பேர் எப்படின்னா, ஒரு ஒரு கடினமான ஒரு முயற்சிக்கு ஒரு க அதாவது ஒரு கஷ்டம் வருதுன்னு வைங்களேன், அது என்னால் ஐயோ எனக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டம், எனக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டங்கிறவங்க கடைசி வரைக்கும் புலம்பிக்கிட்டே போவாங்களே ஒழிய ஒரு நல்ல வழியை அது கொடுக்குது அப்படிங்கிறத உணர மாட்டாங்க. சரிங்களா? ஒரு நல்ல பாதையை அருமையா உங்களுக்கு கொடுக்கும். ஆனா நம்ம என்னன்னா அதை உணரவே மாட்டோம். பொழுதுக்கும் ஐயோ நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, இவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா, கஷ்டப்படுறேன் தெரியுமா, எனக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டம், நான் என்ன பண்ணேன், இப்படியே பண்ணி கடைசியில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலையிலேயே வாழ்வாங்க. சரிங்களா? நான் உறுதியா என்னால் சொல்ல முடியும், ஒரு கடினமான ஒரு சோதனையோ இல்லை கடினமான ஒரு ஒரு பிரச்சனையோ ஏதாவது ஒன்று வருது அப்படின்னா நிச்சயமா உங்களால் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை வருதுன்னா உறுதியா சொல்றேன், அது உங்களை வெகு வேகமா வளர்ச்சியான ஒரு பாதை கொண்டு போகுது, வளர்ச்சி கொண்டு போக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப பாருங்க, ஒரு ஒரு கிராமம், அது கிட்டத்தட்ட மன்னர் காலத்துலன்னு வச்சுங்களேன், ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். இப்ப என்ன பண்றான்னா, நல்ல ஒரு அருமையான கிராமம். அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த விவசாயம் அது இதுன்னு எல்லாம் நல்லா பண்றாங்க. அதுல ஒரு தம்பி என்ன பண்றான், அந்த பானை, அதாவது குயவர்கள்லாம் பானை செய்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளு. அவன் வந்து நல்ல திறமையான ஆளு, நல்ல கடினமான உழைப்பாளி. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சொன்ன மாதிரிதான், எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியுமா, நான் என்னத்தை செய்யறது, என்ன பண்ணாலும் நமக்கு இவ்வளவுதான் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டு தான் கிடப்பான். ஆனா நல்ல கடினமான முயற்சி பண்ணக்கூடிய ஒரு பையன், கடினமான உழைப்பாளி. சரிங்களா? திறமையான ஆளும் கூட. ஆனாலும் அந்த மைண்ட் செட் அப்படி, அது நம்மளால என்னத்த முடியும், நம்ம என்னத்த பண்ற, திறமையான மனுஷன். ஆனா இந்த ஒரு விஷயத்தினால அப்படியே இருக்கான். சரிங்களா? இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர்ல ஒரு ஆடு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஆடுலாம் என்ன வளர்க்குறதெல்லாம் பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு காணாம போயிடும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிங்கம் வந்து பக்கத்துலேயே ஒரு காடு இருக்கு, அதுல ஒரு தனியா ஒரே ஒரு சிங்கம் இருக்கு, கொஞ்சம் வயசான சிங்கம். சரிங்களா? அது என்ன பண்ணுது, அப்பப்ப பசிக்கும் போது அதெல்லாம் வேட்டையாடி சாப்பிட முடியல, அதனால வீட்டுல கட்டியிருக்கிற ஆட்டை இழுத்துட்டு போயிடும், சாப்பிட்ரும். சரிங்களா? இது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. இவங்களும் என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க, ஒன்றும் பண்ண முடியல அந்த ஊர்ல இருக்கவங்க. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஒரு கழுதை இவங்க வீட்டுக்கு முன்னாடி, அதாவது கட்டி போட்டிருப்பான், அவனோட கழுதை வீட்டுக்கு முன்னாடி கட்டி போட்டிருக்கான். நல்லா மழை பெய்யுது, இடி இடிக்குது, மழை பெய்யுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா கழுதை சத்தத்தை காணோம். சும்மா சத்தம் போட்டு இருந்த கழுதை இப்ப சத்தத்தை காணோம். உடனே இவன் என்ன பண்ணிட்டான், வெளியே வந்து பார்க்கறான், கழுதையை காணோம். ரொம்ப டென்ஷன் ஆகிறான். ஏன்னா மழை பெய்யுது, இடி இடிக்குது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாந்தல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கிட்டு போறான். அந்த காட்டை நோக்கி போறான். போறப்ப பார்த்தீங்கன்னா வழுக்கி உழுவுறான், கீழே மேலே உளுந்து எந்திரிச்சு சேத்துல மிதிச்சு கண்ணை ரொம்ப சிரமப்பட்டு போறான். டென்ஷன் மேல டென்ஷன் அவனுக்கு. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா லாந்தல் விளக்கு உடஞ்சி அதுவும் எரியாம போயிடுச்சு. பார்த்தா தூரத்துல இருந்து பார்க்கறான், அங்க கழுதை மாதிரி ஒரு உருவம் இருக்குது. இவன் பார்த்துட்டான், ஓகே நம்ம கழுதை தான்டா அப்படின்னு. இருட்டா இருக்கிறதுனால அவனுக்கு சரியா தெரியல. வச்சு அடி வெளு வெளுன்னு வெளுக்கிறான். இந்த கோவத்தெல்லாம் சேர்த்து போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிட்டான். அடி அடின்னா செத்துடணும் அந்த அளவுக்கு அடிச்சு விட்டான். சரிங்களா? ஏன்னா ஆனா சத்தமே இல்லை. அந்த கழுதைகிட்ட வந்து இழுத்துக்கிட்டு வரான். இழுத்துக்கிட்டு வந்து கைத்தை போட்டு இழுத்துட்டு வந்து வீட்டுல கட்டிட்டான். சரிங்களா? கட்டிட்டு இவனும் நல்லா தூங்கிட்டான். காலையில பாத்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரே கும்பல், எல்லாம் எழுப்புறாங்க வீட்டுல. அவங்க அம்மா, டேய் தம்பி எந்திரா, எல்லாம் உன்னை பார்க்க வந்திருக்காங்க, நீ இவ்வளோ பெரிய சாதனை பண்ணுவேன்னு யாரும் நினைக்கலப்பா. இவனுக்கா என்னடா இது, நம்ம கழுதை வந்து காணாம போச்சு, பிடிச்சி இழுத்துட்டு வந்து கட்டினதெல்லாம் ஒரு சாதனையா? ஏன்னா கழுதை இல்லைன்னா இவனால ஒரு பானை கூட விற்க முடியாது. அந்த கழுதை மேல பானையை ஏற்றி தான் எல்லாம் ஒவ்வொரு ஊரா போய் விற்பான். என்னன்னா இது, நம்ம கழுதையை ஓட்டிட்டு வந்ததெல்லாம் ஒரு சாதனையான்னு அவனுக்கு ஒன்றும் புரியல. சரிங்களா? சரி அப்படின்ட்டு இவனு வெளியே வந்து பார்க்கறான். பார்த்தா அந்த வயசான சிங்கத்தை கட்டி போட்டு வச்சிருக்கான். சரிங்களா? இவனுக்கு என்னன்னு தெ- அந்த போன கோபத்துல வச்சு அடிச்சு அடியில அந்த சிங்கமே பயந்துருச்சு. பயந்துக்கிட்டு கம்முன்னு அப்படியே வந்து அவன் கட்டி போடுறான், இழுத்துட்டு வரான், அதுவும் கூடயே வந்து படுத்துருச்சு. இவனுக்கே ஒரு நிமிஷம் ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ நம்ம சிங்கத்தையாடா கட்டி இழுத்துட்டு வந்தோம். அவன் கோவத்துல அவனுக்கு ஒன்றும் புரியல, லைட்டு வெளிச்சம் இல்லை, பார்த்தா கழுத மாதிரி இருந்தது. போட்டு அந்த டென்ஷன்ல கட்டி போட்டு அடி அடி அடின்னு அடிச்சு கொண்டு வந்து வச்சுட்டான். அதுவும் சிங்கமா இவனை பார்த்தோன்னே அது பயப்படுது, அப்படியே பதுங்குது அப்படியே. உடனே ஊரே பரவிடுச்சு இந்த நியூஸ். அதுக்கடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளியூருக்கு போகுது. அப்புறம் நாட்டுடைய அரசனுக்கு தெரிய வருது, இந்த மாதிரி ஒரு சிங்கத்தையே ஒருத்தன் வந்து வெறும் கையால அடிச்சிருக்கான், அடிச்சு இழுத்துட்டு வந்து வீட்டுல வந்து கட்டி போட்டான் அப்படின்னு. அதே நேரத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிரி நாட்டு படை, சரிங்களா, அவங்க வர எப்ப வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எதிரி அந்த நாட்டு மன்னர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எதிரியா இருக்காங்க. ஆனா ஒரு காலத்துல வந்து இவங்க ரொம்ப நண்பர்கள், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயத்துல இந்த நாட்டை பத்தி அப்படியே இன்ச்சு இன்ச்சா அவ- அவருக்கு தெரியும், எந்த இடத்துல எப்படி போய் அடிக்கணும், எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குதுங்கிறதெல்லாம் அந்த எதிரி நாட்டு மன்னர் தெரியும். இப்பதான் எதிரியை ஒழிய முன்ன எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. சரிங்களா? இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த நாட்டுடைய சேனாதிபதி என்ன பண்ணிட்டாரு, எதிரி நாட்டு அந்த மன்னர்கிட்ட போயிட்டு காசை வாங்கிக்கிட்டு, சரிங்களா, எதிரிகிட்ட காசை வாங்கிட்டு எல்லாம் ஒண்ணுக்கு ஆகாத ஆளா படையில சேர்த்து வச்சுட்டாரு. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீரர்களுக்கு எந்த பயிற்சியும் கொடுக்கல, எதுவுமே செய்யல. இப்ப இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த விஷயம் மன்னருக்கு தெரிஞ்சிருச்சு. மன்னர் என்னன்னா, இப்ப இந்த சேனாதிபதியை வந்து நம்ம சிறையில அடிச்சோ இல்லை ஏதோ ஒண்ணு பண்ணோம்னா அவனுக்கு தெரிஞ்சு போயிடும், சரிங்களா, சேனாதிபதியை அடைச்சிட்டாங்கன்னு. அடைச்சிட்டாங்கன்னு உடனே அவனும் வந்து என்ன பண்ணுவான், உடனே படையெடுத்துட்டு வந்துடுவான். வந்தான்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ சேனாதிபதியை வச்சு தான் ஏதாவது ஒன்று செய்யலான்னு பார்த்தா இவன் ஃபுல்லாக அவன் எதிரிக்கு தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறான். இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. எதிரி, ஏன்னா நம்மகிட்ட படையே இல்லை, ஆட்கள் இருக்காங்களே ஒழிய அவங்களுக்கு பயிற்சியும் இல்லை, ஒன்றுக்கு ஆகாத ஆளாக எடுத்து போட்டு வச்சிருக்கான். அப்போதான் இந்த மன்னருக்கு இந்த விஷயம் தெரியுது. ஒருத்தன் வந்து சிங்கத்தையே வந்து தனி ஆளா போய் அடிச்சு இழுத்துட்டு வந்து வீட்டுல கட்டி போட்டு வச்சுட்டான் அப்படின்னோடனே, எங்க அப்பா சிங்கத்தை பார்த்தா எப்படி பயப்படுவான், ஒருத்தன் வந்து இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லி மன்னர் வந்து அவனை கூட்டிட்டு வர சொல்றாரு. இவனும் வந்து ரைட்டு, என்னமோ தெரில நம்மளை கூப்பிட்றாங்க, சரி போவோம், இவரும் பாராட்ட தான் கூப்பிடுவாரு அப்படின்ட்டு அவனும் வந்துட்டான். வந்தோடனே இவருக்கு வந்து அவனை பார்த்தோடனே நம்பிக்கை வரல அவ்வளோவா. எல்லாரும் சொல்றாங்க, எதுக்கு நம்ம சோதிச்சு பார்ப்போம் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, ஒரு நல்ல சரியான காளை மாடு, சரிங்களா, ஜல்லிக்கட்டு காளைன்னு வைங்களேன், இதை அடக்கிட்டேன்னா, இதை அடக்குன்னு சொல்லிட்டார், இதை நீ முதல்ல அடக்கு, அதுக்கப்புறம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இவனுக்கு அந்த மாட்டை பார்த்தோன்னே, அந்த காளையை பார்த்தோன்னே இவனுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள எல்லாம் பா- ஆடுது, உடம்புலாம் கை காலெல்லாம் ஆடுது, ஆனா வெளியே காட்டிக்கல, சரிங்களா. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறான். அவன் என்னன்னா வரும்போது ஏதோ ஒரு சோதனைக்காக, அதாவது சோதனை பண்றதுக்கு, அதாவது இந்த வீடு கட்டுறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு ஏதோ ஆகுமான்னு பார்த்து ஒரு மணலை வந்து கொண்டு வந்திருக்கான். சரிங்க, இந்த மணல்ல வீடு கட்டினா நல்லா இருக்குமா என்னன்னு செக் பண்ணுவான் அப்படின்ட்டு கொஞ்சம் மணலை வந்து தன்னுடைய உடையில முடிச்சு போட்டு வச்சிருக்கான். அப்பதான் டக்குன்னு ஞாபகம் வருது. இவன் என்ன பண்ணிட்டான், டக்குன்னு அந்த மண்ணை எடுத்து காளையோட கண்ணுல போட்டுட்டு வச்சு அந்த சிங்கத்தை கண்ணை மூடிக்கிட்டு அடிக்கிறான். ஏன்னா அவனுக்கெல்லாம் பார்த்தா பயமா இருக்குது, அதனால கண்ணை மூடிட்டு அந்த சிங்கத்தை நினைச்சுக்கிட்டு அந்த சிங்கத்தை அடிச்ச மாதிரி அடிக்கிறான். அந்த காளையா முடியாம படுத்துருச்சு. அந்த அடி அடிக்கிறான். உடனே முடிவு பண்ணிட்டார், இவன் தான் என் சரியான ஆளு. எதிரியை வந்து எது அப்புறம் உடனே கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, சரிங்களா, நம்ம சேனாதிபதி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான், எதிரிக்கு தகவலை அனுப்பிட்டான், எதிரி இப்போ வரப்போறாங்க, எப்போ இருந்தாலும் வருவாங்க, நம்ம கிட்ட படை வீரர்கள் இருக்காங்களோ இல்லையோ, அவங்களுக்கு பயிற்சி இல்லை, ஒன்றும் இல்லை, வந்தா நம்ம கதை அவ்வளோதான், எப்படியாவது நீ தான் பார்த்துக்கணும். இவனா ஏற்கனவே நம்ம சிங்கத்தை ஏதோ ஏதோ ஒரு இதுல வந்து கழுதேன்னு நினைச்சு சிங்கத்தை அடிச்சதுக்கு இவ்வளோ பெரிய இதா நமக்கு என்னடா பண்றது, இந்த மன்னர் வேற ஏதாவது ஒண்ணுன்னா தண்டனை கொடுத்துட்டா என்ன செய்யணும், அவனுக்கு ஒண்ணுமே புரியல. சரி, ஏன்னா நினைச்சு பாருங்களேன் எவ்வளவு பெரிய இது, இப்ப மட்டும் வந்து ஏதாவது சொன்னான்னா அவனுக்கு தூக்கி தூக்கு தண்டனை கொடுத்து விட்டுருவாரு, சரிங்களா. அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது இப்ப அவனுக்கு முன்னாடி. நீங்க வந்து நான் ஒரு நான் ஒரு பயந்தாங்குழிங்கன்னு சொல்ல முடியாது, சரிங்களா, எதுவுமே சொல்ல முடியாது. நீங்க வந்து மன்னர் சொல்லிட்டா நீங்க செஞ்சுதான் ஆகணும். அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, அந்த தம்பி என்ன பண்றாப்புல, ஓகேங்கம்மாண்ணா நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேங்கம்மாண்ணா நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்ட்டு சேனாதிபதி எப்பயுமே அவர் அப்படியே ஈவினிங் மணி ஆறாச்சா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அவர் வருவார். இவன் என்ன பண்ணுறான், ஒரு மந்திரியை கூப்பிட்டு, மந்திரியாரே, அவர் கரெக்டாக சேனாதிபதி வர நேரம் கரெக்டாக ரொம்ப நம்ம போர் விஷயமா நம்ம பேசணும், அவன் காதில் விழுவுற மாதிரியே பேசுகிறார் இந்த தம்பி. ஒரு பெரிய ஒரு பெரிய பிளான் இருக்கு வாங்கனோடனே இவனும் பின்னாடியே வரான், பார்க்குறான். சரி அவன் பின்னாடி தான் வரான், சேனாதிபதி பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு போயிட்டு வேணும்னே ரகசியமாக பேசுகிற மாதிரி, ஆனால் சத்தமாக அவன் காதில் விழுவுற மாதிரி பேசுகிறார். சரிங்களா? இந்த மாதிரி நான் நிறைய சிங்கத்தை அடக்கியிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது சிங்கமாவது என்கிட்ட இருக்கு. நான் சொல்றதை அது கேட்கும். அவ்வளவு அடித்து அந்த சிங்கத்தெல்லாம் நான் சொல்றதை கேட்குற மாதிரி வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ அந்த ப எதிரி நாட்டு படை வந்து இந்த வழியாக தான் வரும். சரிங்களா? இந்த வாயுக்கதவு வழியாக வரும். அங்கே நம்ம படை வீரர்கள் ஒண்ணுமே செய்ய வேணாம், அவருங்க கம்முனே இருக்கட்டும், நம்ம கிட்ட பயிற்சி இல்லை, அது நமக்கு எல்லாத்தையும் தெரியும். சரிங்களா? சிங்கம் பார்த்துக்கும், எல்லா படை வீரருக்கும் ஒரு ஒரு சிங்கம் முன்னாடி நிற்கும். சரிங்களா? எப்படி நம்ம குதிரை படைங்கிற மாதிரி சிங்கப்படையை நம்ம ரெடி பண்ணிடலாம். சிங்கத்துக்கிட்ட நம்ம நான் முன்னாடியே நான் வந்து ஆர்டர் கொடுத்துருவேன், சிங்கம் பார்த்துக்கும், ஒவ்வொரு படை வீரனுக்கும் ஒரு சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டார். கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது சிங்கம் இருக்குது அப்படின்னோடனே, ஏன்னா குதிரைப்படை காலாட்படைன்னு ஒன்று ஒன்றா இருக்கும், அது மாதிரி சிங்கம் சிங்கத்துக்குன்னு ஒரு சிங்கத்தை வச்சு ஒரு படை. இவனுக்கா ஒண்ணுமே புரியல, பக்குன்னு ஆயிடுச்சு. சிங்கத்தை வச்சு ஒரு படையா இரநூத்தம்பது சிங்கமா அப்படின்னு அவன் பயப்படுறான் அந்த சேனாதிபதி. உடனே என்ன பண்றான், சரி நம்ம எதுக்கும் தகவலை கொடுத்துருவோம் எதிரி நாட்டு மன்னனுக்கு அப்படின்னு அந்த மன்னனுக்கு ஒரு தகவலை கொடுக்குறாரு. எப்பா இந்த மாதிரி சிங்கம் சிங்கத்தை வச்சே ஒரு படையை ரெடி பண்ணியிருக்கான், ரொம்ப ஜாக்கிரதை அப்படின்னு. அவன் என்ன பண்ணிட்டான், இவன் தான் கொயவனாச்சு இல்லையா, பா பானையெல்லாம் ரொம்ப அற்புதமா செய்யக்கூடிய ஒரு ஆள். இந்த தம்பி என்ன பண்றான், அந்த சிங்கத்தை பொம்மையை மாதிரி செஞ்சு அழகா பெயிண்ட் பண்ணி பக்கத்துல ஒரு படை வீரனை நிக்க வச்சுட்டாங்க. அவங்க அங்க தூரத்துல இருந்து லென்ஸ் வச்சு பாக்குறாங்க, பைனாகுலர் மாதிரி, அப்பெல்லாம் பைனாகுலர் மாதிரி லென்த்தா ஒன்று வச்சிருப்பாங்க. பார்த்தா உண்மையான சிங்கம் மாதிரியே இருக்குது. படை வீரர்கள்லாம் நிக்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு சிங்கம் இருக்குது. பார்த்த உடனே அந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு, எதிரி நாட்டு மட்டும் பறந்து போயிட்டான் பின்னாடி. ஐயோ இவங்க கூட எல்லாம் படையெடுத்து போனா நம்ம கொன்னு போடுவாங்கடா அப்படின்னு. அப்புறம் என்ன ஆயிடுச்சு, அடுத்த நாள் அவர் வந்து ஒரு தூது அனுப்புறாரு, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா முன்ன மாதிரி இருந்துக்குவோம், நமக்குள்ள எந்த ஒரு சண்டையும் வேணாம், நான் ஏதோ ஒரு கோபத்துல ஒரு வேகத்துல நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், ஏ தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தூது அனுப்பிச்சிருக்காரு. என்னடான்னு பார்த்தா இந்த மாதிரி இந்த தம்பி இப்படி பண்ணியிருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஒரு குட்டியா ஒரு ஏரியாவையே கொடுத்துட்டார். அதாவது ஒரு ஊர், சின்ன ஊர்னு வச்சுக்கலாம், கொடுத்து இதை நீ உன் கண்ட்ரோல் வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி பொற்காசுகள்லாம் நிறைய கொடுத்து ரொம்ப ஒரு அவனை வேணுங்கிற என்ன வேணுமோ கேளு எல்லாம் செய்யறேன்னு சொல்லி அந்த அளவுக்கு அவர் வந்து செஞ்சிருக்காரு. சரிங்களா? நீங்க பாருங்க, இப்படித்தான் நமக்கு ஒவ்வொரு சந்தர்ப்பமும் வரும். ஐயோ இது நம்மளால முடியாது, அவன் வந்து அது சிங்கம் நினைக்கல, கழுதான் நினைச்சு அடிச்சு விட்டான், சரிங்களா, ரைட் ஓகே. ஆனா அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் பாருங்களேன், சோதனையா வந்தது, அதையும் அவன் சாதனையா மாத்திக்கிட்டான். யோசிக்கணும். நீங்க நினைச்சு பாருங்க, நிறைய டைம் வந்து எப்படின்னா நமக்கு ஒரு சிக்கல், ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா நம்ம மூளை வேலை செய்யாது. நமக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த மூளை சரியா வேலை செய்யாது. அப்ப பொழுதுக்கும் நம்ம பிரச்சனை, ஐயோ நான் பிரச்சனை இருக்கேன் பிரச்சனை இருக்கேன்னா உங்க மூளை எப்படி வேலை செய்யும் பாருங்க. எதை பத்தி யோசிக்க தோணாது. நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த பிரச்சனைகளையே பார்ப்போம், பிரச்சனைகளாவே யோசிப்போம், அதுலயே வாழ்வோம், கடைசியில ஒண்ணு இல்லாம போயிடும். சரிங்களா? இவ்வளவுதான் விஷயம். அதையே கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஓகே நம்ம கிட்ட எதிர இதை இதான் இருக்கு, இதை இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நூறு சதவீதம் உறுதியா சொல்லலாம், உங்களால பெரிய அளவு, மிகப்பெரிய அளவுல ஜெயிக்கலாம். ஏன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் வருதோ, எந்த அளவுக்கு சோதனை வருதோ, அதை விட பெரிய அளவுல வெற்றின்னு ஒண்ணு உங்களுக்கு வரும், வரணும். ஆனா நம்ம அதை பத்தி யோசிக்கிறது இல்லை, அதனால வர்றது இல்லை. சரிங்களா? இவ்வளவுதான் விஷயமே, இவ்வளவுதான். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி தடைகள் தான் வருது, எனக்கு எதுவுமே நானும் முயற்சி பண்றேன் எதுவுமே நடக்கல அப்படின்னா இங்க லகுவராகி அம்மா இருக்காங்க. இது ராகு கேது பரிகார ஸ்தலமா இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில் தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. பக்கத்துல சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்கா, உங்க எல்லாம் தெரியும், திருச்சி மாவட்டத்துல சமயபுரம் கோயில், அது பக்கத்துல தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கங்கிற ஊர்ல இங்க இருக்கு. அது இல்லாம இங்க ஒவ்வொரு பஞ்சமிக்கும் பஞ்சமி ஹோமம், பைரவருக்கு பலி கொடுக்கிறது, நவகிரக ஹோமம், ராகு கேது பரிகார ஹோமம் ரொம்ப அற்புதமா நடத்தி உங்களுக்குடைய தடைகளை இங்க இருக்கிற அந்த புரோகிதர்களா இருக்கட்டும், இல்லை இங்க பூஜை செய்யறவங்களா இருக்கட்டும், எல்லாமே உங்களை வந்து ரொம்ப அற்புதமா அந்த தடைகளை போக்குறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாம் செஞ்சு அந்த ஜோதிட ரீதியா சரி பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நம்ம அதை பத்தி பேசுவோம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராகி அம்மா கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.